சாணக்கியா மற்றும் முத்திரைகளுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. Kanguva படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Siva, dialogues Madhan Karky, co writer Adhinarayanan, DOP Vetri, music DSP, art direction Milan, editor Nishad Yusuf. இவங்க ரெண்டு பேருமே நம்மளோட இப்போ இல்லை. Stunt Supreme Sundar, costume Anuvardhan. சரி, ஓகே. இதில் நடிச்சிருக்கிறது Suriya, Bobby Deol, Disha Patani, Redin Kingsley, Natraj, Kovai Sarala, KS Ravikumar, Bose Venkat மற்றும் பலர் இதில் வந்து நடிச்சிருக்காங்க. இது வந்து என்ன, இது வந்து ஒரு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒரு ப்ரெசென்ட்டில் நடக்கக்கூடிய கதை, கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு கதை. இது ரெண்டையும் வந்து இது பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்து மக்களை காப்பாற்றுறது, இன்னொரு பக்கம் என்னோட ப்ராமிஸை வந்து காப்பாற்றுறது. இது வந்து எந்த டைம் லைனில் எதை பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் வந்து கதை. அங்கேயே வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜையும் சொல்லியிருக்காங்க, மன்னிப்பு. இந்த மன்னிக்கிறதுனால அதை வந்து மனுஷனே மாற்றும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் வந்து Kanguva. இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செகண்ட் ஹாஃபில் இருக்கிற எல்லா நல்ல விஷயத்தையும் வந்து டிக் வாங்குற விஷயம்லாம் சொல்லிடலாம். அழகாக ஸ்ட்ராங்காக எழுதியிருக்காங்க. அதை வந்து கேரக்டரைசேஷன் suriya அவர்களோட இருக்கட்டும், bobby deol இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து போஸ் வெங்கட், அதுக்கப்புறம் நட்டி நட்ராஜ், இவங்க எல்லாருமே வந்து இவங்க தான் வந்து நிறைய இடங்களில் வந்து அப்படியே ஸ்டாண்ட் அவுட்டாக காமிக்கிறாங்க பெர்ஃபார்மன்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த இடங்க ரைட்டிங்கும் சரி, டேரக்ஷனும் சரி, அண்ட் ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸும் சரி, இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக டிக் வாங்கும். இன்னொன்று DSP வந்து அழகாக அந்த மியூசிக், இந்த எலிவேஷன் எங்கெங்கெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். முக்கியமாக விஷுவல்ஸ், நம்ம வந்து முக்கியமாக பயந்தது வந்து என்ன, இது மாதிரி சிஜிலாம் இருக்க போதே, இந்த மாதிரி பீரியட் ஃபிலிமாக இருக்க போதே, காஸ்டியூம்ஸு இதெல்லாம் வந்து எப்படி ஆர்ட் ஒர்க்கு, இதெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் இது பண்ண போகிறோம். பாகுபலிலாம் நிறைய வந்திருக்கு, பொன்னியின் செல்வன் மாதிரியும் தமிழ்லையும் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து எங்கேயோ இருக்குது, அதை பீட் பண்ணுற மாதிரி பண்ணமான்னு கேட்டால் ரொம்ப அழகாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அழகாக டிக் டிக்னு வாங்கியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் போர்ஷன்ஸ்க்கு மட்டுமே வந்து நம்ம ஒரு 4 டிக் கொடுக்கலான்ற அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடங்கள் எல்லாமே வந்து டிக் வாங்கும். விஷுவல்ஸ் எல்லாமே வந்து செகண்ட் ஹாஃபில் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு நம்ம வரும்போது அங்கே தான் வந்து கொஞ்சம் இடிக்குது. ஒரு 15 நிமிஷம் வந்து suriya அவர்கள் வந்து இன்னொரு ஒரு கேரக்டராக, அப்புறம் வந்து Disha Patani and Yogi Babu, KS Ravikumar அவர்கள், இவங்க தான் சேர்ந்து ஒரு காப் அவங்களுக்கு வந்து ஷேடோவாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க. யார் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அதாவது வந்து இது ஏன் இந்த பவுண்டி ஹண்டிங்ன்ற போது வந்து நானும் பவுண்டி ஹண்டர், நான் தான் இவனை பிடிச்சேன், நீ தான் அவனை பிடிச்சன்ற மாதிரி ஒரு கேட் அண்ட் மோஸ் மாதிரி ஒரு 15 நிமிஷம் காமிச்சிருப்பாங்க. அதில் வந்து டீட்டெயிலிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம். suriya அவர்களோட கேரக்டரும் அந்த ஹீரோயினோட கேரக்டராக இருக்கட்டும், இல்லை KS Ravikumar, இவங்கெல்லாம் வந்து அப்படியே மேலோட்டமாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரைசேஷன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அதை கொஞ்சம் கவனிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அங்கே வந்து டிக் வாங்காது. ஒரு சில இடங்களில் வந்து எங்கடா இப்போ ஹீரோயின் இருந்தாங்களே ஃபர்ஸ்ட் ஹாஃபில், செகண்ட் ஹாஃபில் காணவே காணமே அப்படின்ற ஒரு கேள்வி, இந்த மாதிரி மிஸ் பண்ணியிருக்காங்க நிறைய ரைட்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து அதை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த இடம் டிக் வாங்காது. முக்கியமாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது வந்து suriya அவர்கள் வந்து செகண்ட் ஹாஃபில் அந்த பீரியட் ஃபிலிம் போர்ஷன்ஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக நடித்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. பட் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தா ஒரு ஜாலியான கேரக்டராக வந்து காமிச்சிருக்காங்க. ஒரு பவுண்டி ஹண்டர், அதை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவரோட கேரக்டரைசேஷன் பண்ணிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக அங்கே வந்து டிக் வாங்காது. மற்றபடி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே வந்து அந்த பீரியட் போர்ஷன்ஸில் பண்ணியிருக்காங்க. அதுவே ஒரு ஸ்டாண்டர்லோன் ஃபிலிமாக எடுத்திருந்தால் வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து இருந்திருக்குன்றது நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து எதுக்காக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி ஊரை காப்பாற்றுறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் ப்ராமிஸாக காப்பாற்றுறது, அதை வந்து ஒரு பீரியட் செட்டப்பாக வச்சு கிளைமேக்ஸை வந்து பேரலாக பாஸ்ட்டு ப்ரெசென்ட் ரெண்டையும் அது வந்து எங்கே மிஸ் ஆகுது எங்கே மிஸ் ஆகுதுன்றது அந்த ரெண்டோட கிளைமேக்ஸையும் பேரலாக கொண்டு போய் ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் விஷயமும் இந்த பீரியட் ஃபிலிமாக வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக visuals, costumes, art setup, properties இதெல்லாமே வந்து ஒரு நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்டில் ஒரு நல்ல ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தியேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதேபோல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.